ஆன்மீக அன்பர்களுக்கு எனது காலை வணக்கம். இன்று குரோதி தமிழ் வருடம் தட்சிணாயனம் மார்கழி மாதம் நான்காம் தேதி பத்தொன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் மாதம் வியாழக்கிழமை. இன்று கீழ் நோக்கு நாள். இன்றைய நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்திலிருந்து பதினொன்று நாற்பத்தஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னெண்டு பாஞ்சிலிருந்து ஒன்று பாஞ்சு வரை. மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மதியம் ஒன்று முப்பதுலேருந்து மூணு மணி வரை. குளிகை காலை ஒன்பது மணிலேருந்து பத்து முப்பது வரை. யமகண்டம் காலை ஆறு மணிலேருந்து ஏழு முப்பது வரை. இன்றைய சூலம் தெற்கு திசை, பரிகாரம் தைலம். இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி இருபத்தி நான்கு நிமிடங்கள். இன்றைய திதி இன்று பிற்பகல் ஒன்று பத்து வரை சதுர்த்தி, பின்பு பஞ்சமி. இன்றைய நட்சத்திரம் இன்று அதிகாலை நான்கு ஒன்பது வரை பூசம், பின்பு ஆயில்யம். இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை ஒன்று ரெண்டு வரை பவம், பின்பு பிற்பகல் ஒன்று பத்து வரை பாலவம், பின்பு கௌளவம். இன்றைய நேத்திரம் இன்று முழுவதும் இரண்டு கண்கள். இன்றைய ஜீவன் இன்று முழுவதும் முழு வாழ்க்கை. இன்றைய சந்திராசிரமம் இன்று அதிகாலை நான்கு ஒன்பது வரை மூலம், பின்பு பூராடம். பூராடம் நட்சத்திரம் முழுவதும் சந்திராசிரமம். கொஞ்சம் பேச்சில் செயலில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்றைய ராசி பலன் பார்த்தீங்கன்னா மேஷ ராசி அன்பர்களுக்கு வந்து உடைய மனை வீடு வாங்குவது தொடர்பான சில செயல்களில் ஆர்வம் அதிகரிப்போது அதுக்கான ஒரு பிராப்தி போது பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வியாபார நிமித்தம் நீங்கள் எதிர்பார்த்த சில உதவிகள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது உங்களுக்கு. அதே மாதிரி வியாபார பல ஒரு முன்னேற்றத்துக்கான ஒரு சாதகமான சூழலும் ஏற்பட போகுது உங்களுக்கு. உடைய பொருளாதார சார்ந்த நெருக்கடிலாம் கொஞ்சம் படிப்படியாக குறையக்கூடிய காலகட்டமாக அமைய போகுது உங்களுக்கு. உடல் ஆரோக்கியத்துக்கு கொஞ்சம் ஒரு ஏற்றம் இறக்கமான சூழல் தான் இருக்கும்போது கொஞ்சம் உடலில் கொஞ்சம் உடலில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வெளியே வட்டக்கூடிய செல்வாக்கெல்லாம் உயரக்கூடிய ஒரு நிலை ஏற்பட போகுது. மற்றபடி செலவு நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். ரிஷபராசி வந்து பார்த்தா உங்களுக்கு மனதெல்லாம் ஒரு தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய நாள் அமையுது உங்களுக்கு. உடன் பிறந்தெல்லாம் கொஞ்சம் ஆதரவாகவும் சப்போர்ட்டாக இருக்க போகிறாங்க உங்களுக்கு. உங்களுடைய குணநல சில மாற்றங்களை நீங்களே ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய நாளாக அமையுது உங்களுக்கு. பாரம்பரியமான விஷயங்களில் கொஞ்சம் ஆர்வம் அதிகரிக்க போகுது. மற்றபடி இந்த நெருக்கமான கூட சிறு சிறு விவாதங்கள்லாம் தோன்றி மறையக்கூடிய ஒரு நிலையும் ஏற்படு ஏற்பட போகுது. இந்த உயர்களில் இருந்து வந்த குழப்பங்கள் மறையக்கூடிய நாளாக இருக்குது உங்களுக்கு. ஒரு ஆதாயம் நிறைந்த நாளாக அமைகிறது.
அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம். மிதுன ராசி வந்து பார்த்தா உங்களுக்கு வந்து கணவன் மனைவிக்கிடையே ஒரு புரிதல் ஏற்பட போது உங்களுக்கு. உங்களுடைய பேச்சுக்கள் மூலம் நல்ல அனுகூலத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. உங்கள் பேச்சு திறமையால் அலுவலக பணியில் ஒரு நல்ல ஒரு ஆதரவோடு இருக்க போது உங்களுக்கு பணி. கடன் தொடர்பான பிரச்சனை கொஞ்சம் கட்டுக்குள்ளே வரப்போகுது உங்களுக்கு. குடும்பத்தினுடைய ஒத்துழைப்புலாம் கொஞ்சம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. மற்றபடி கல்வியில் இருந்து வந்த மந்த நிலையெல்லாம் கொஞ்சம் மறையக்கூடிய நிலையும் எதிர்காலம் தொடர்பான சேமிப்புகள் அதிகக்கூடிய நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. மற்றபடி ஒரு வரவு நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். கடகராசி அப்படி பார்த்தா உங்களுக்கு இன்று உங்களுடைய பணிமாற்றம் சம்பந்தமான எண்ணங்கள்லாம் கொஞ்சம் அதிகரிக்க போகுது உங்களுக்கு. எதிர்பார்த்த சில உதவிகள்லாம் பெற போகிறீங்க நீங்கள். குழந்தையோட எண்ணங்களை புரிந்துக்கோ அது மாதிரி நீங்கள் சில விஷயங்களை செய்யக்கூடிய உங்கள் விஷயங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. இந்த உயர்கல்வி சார்ந்த ஒரு விஷயத்தை ஒரு தெளிவு உங்களுக்கு பிறக்க போகுது உங்களுக்கு. எந்த கல்வி எங்கே படிக்கலான ஒரு தெளிவு ஏற்பட போகுது உங்களுக்கு. ஆடம்பர பொருட்கள் மீதான ஒரு ஆர்வம் ஏற்பட போகுது உங்களுக்கு. குழந்தைகள் இருந்த கொஞ்சம் பொறுமைக்காங்க. குழந்தைகிட்ட சொன்னால் கொஞ்சம் கேளுங்க. அவங்களோட பொறுமையாக இருக்கிறதுக்கு பழக்கப்படுத்திக்கொள்ளும். அவங்க கூட கொஞ்சம் நேரம் கொடுத்து பேசுறதுக்கு கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கி வைக்கிறது நல்லது உங்களுக்கு. இந்த பணி நிறைந்த கொஞ்சம் கவனமாக இருங்க. அலைச்சல்லாம் கொஞ்சம் பணி சம்மந்தமான விஷயங்கள் இருக்கும், கவனமாக இருங்க. மற்றபடி தடைகள்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு தடைகள் நிறைந்த நாளாக அமைகிறது. கவனமாக இருங்க. அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்டம் சாம்பல் நிறம். சிம்மராசி என்று பார்த்தா உங்களுக்கு வந்து உங்களோட பேச்சுக்களில் கொஞ்சம் தேவையற்ற பகையெல்லாம் குறைக்கும். பேசும்போது கொஞ்சம் வன்மத்தெல்லாம் கொஞ்சம் மனசு வச்சு பேசாதீங்க. அதுக்கு பேசாமல் நல்லது உங்களுக்கு. அதனால் தேவையற்ற பேச்சுக்களை குறைத்தாலே உங்கள் மேலே இருக்கிற பகை உணர்வு மற்றவங்களுக்கு கொஞ்சம் குறையும். ஜாகிரதையாக இருங்க பேச்சுக்களில். ரகசியமாக சில முதலீடுலாம் செய்யக்கூடிய காலகட்டம் அமைப்பது உங்களுக்கு. ஆடம்பர பொருட்கள் மீது ஒரு ஈர்ப்பு ஏற்படக்கூடிய நிலை ஏற்பட போகுது. உங்களுடைய வாடிக்கையாளர் நல்லா ஒரு ஒத்துழைப்பு கொடுக்க போகிறாங்க. ஆரோக்கிய செயலில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மண்ணில் இருந்த கலைய கவலைகள்லாம் படிப்படியாக குறை குறையக்கூடிய நாளாக அமையுது உங்களுக்கு. மற்றபடி வாழ்க்கையில் ஒரு புரிதல் அதிகரிக்கக்கூடிய நாளாக அமைகிறது. ஒரு நன்மை நிறைந்த நாளாக இருக்கிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். கன்னிராசி என்று பார்த்தா உங்களுக்கு வந்து உங்களுடைய பெற்றோர்லாம் கொஞ்சம் உங்களுக்கு ஒத்துழைப்பாக சப்போர்ட்டாக இருப்பாங்க. உங்களுக்கு வெளியிலேருந்தே பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய காலகட்டம் அமைப்போது உங்களுக்கு. வெளியூர் பயணங்கள்லாம் நல்ல ஒரு வாய்ப்பெலாம் கை கொடுப்பது உங்களுக்கு. மற்றபடி சேமிப்புகளை கொஞ்சம் மேம்படுத்த தொடர்பான சிந்தனை அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. வியாபாரம் நல்லா முன்னெடுத்து பார்க்க போகிறீங்க நீங்கள். அலுவலக பணியில் கொஞ்சம் மதிப்பு அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாகும். சில நுட்பமான விஷயங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைப்பது உங்களுக்கு. மற்றபடி ஒரு சுகம் நிறைந்த நாளாக அமைகிறது.
அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். துலாம் ராசி அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு என்று உங்கள் வரவுகளில் இருந்து வந்த சில நெருக்கடிகள்லாம் படிப்படியாக குறைய போகுது உங்களுக்கு. குழந்தையுடைய எண்ணங்களை நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய நபராக இருக்க போகிறீங்க. நீங்கள் அரசு செயற்பாடில் சில நுட் சில நுட்பங்களை புரிந்து கொள்ளக்கூடிய நபராக இருக்க போகிறீங்க. நீங்கள் எதிர்பாராத சில பயணங்கள்லாம் ஏற்பட போகுது உங்களுக்கு. பணியில் ஒரு விதமான மந்தத்தன்மை, சோர்வும் இருக்கக்கூடிய நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. வியாபார பணியில் கொஞ்சம் கவனமாக இருங்க. சிந்தனை போக்கெல்லாம் கொஞ்சம் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கக்கூடிய காலகட்டமாக அமையுது. மற்றபடி ஒரு ஒரு பெருமை மேம்படும் நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் இளம் சாம்பல் நிறம். விருச்சிக ராசி பார்த்தா உங்களுக்கு என்று குடும்பத்தை ஒரு அமைதியான சூழல் ஏற்பட போகுது உங்களுக்கு. அதனால் இந்த பாதியில் நின்ற சில பணிகள்லாம் மீண்டும் நீங்கள் தொடங்கி செஞ்சு முடிக்க போகிறீங்க. நீங்கள் உடன்பிறந்தவர்கள் பற்றிய ஒரு எண்ணங்கள்லாம் ஏற்பட போகுது உங்களுக்கு. தெய்வீக பணியில் ஒரு ஈடுப ஈடுபாடும் உண்டாக போகுது. மற்றும் இந்த வியாபார பணியில் ஒரு புது புது விஷயங்களை புகுத்தி அது தொடர்பான வியாபாரத்தை நீங்கள் பெருக்கிக் கொள்ளக்கூடிய வாய்ப்பும் பிரகாசமாகுது உங்களுக்கு. உத்தியோக பணி கொஞ்சம் விரைவாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையுது உங்களுக்கு. திட்டமிட்ட பணிகள்லாம் கொஞ்சம் நீங்கள் என்ன நினச்சி நினச்ச மாதிரி செஞ்சு முடிக்கிறதுக்கான ஒரு நிலை ஏற்பட போகிறது. மற்றபடி நலம் மேம்படும் நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். தனுசு ராசின்னு பார்த்தா உங்களுக்கு வந்து மனசில் கொஞ்சம் ஒரு இடம் புரியாத ஒரு சிந்தனைகள்லாம் ஏற்பட்டு சிந்தனை சில குழப்பங்கள் ஏற்பட்டு மறையக்கூடிய நாள் அமையுது உங்களுக்கு. நெருக்கமான கொஞ்சம் ஒரு கருத்து வேறுபாடெல்லாம் ஏற்படலாம். கொஞ்சம் கவனமாக ப பழகுங்க. கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் சிந்தித்து செயல்படுவது நல்லது உங்களுக்கு. வியாபாரத்தை கொஞ்சம் அலைச்சல் அதிகரிக்க தான் செய்யும் உங்களுக்கு, பார்த்துங்க. உத்தியோக பணியில் கொஞ்சம் அனுசரித்து விட்டு செல்லக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. சூழ்நிலைக்கேற்ப உங்கள் கருத்துக்களை கூறுங்க. தேவையற்ற பேசுவதை தவிர்ப்பது நல்லது. மற்ற விவேகமாக நடந்து கொள்ள வேண்டிய ஒரு நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். மகர ராசி வந்து பார்த்தா உங்களுக்கு வந்து என்ன சூழ்நிலையோ அந்த சூழ்நிலைகளை அறிந்து உங்களை பேச்சுக்களால் செயல்களால் சில விஷயத்தை நீங்கள் சாதித்துக் கொள்ள போகிறீங்க. நீங்கள் பிரபலமானவுடைய அறிமுகம்லாம் உங்களுக்கு ஏற்பட போகுது உங்களுக்கு. உங்கள் திறமைக்கு உண்டான அங்கீகாரம் பெறக்கூடிய அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. உங்கள் உத்தியோக பணியில் கொஞ்சம் சுறுசுறுப்பாக செஞ்சு முடிக்கக்கூடிய நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. உங்களுடைய சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள்லாம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாகும். வியாபார பணிகள் இருந்து வந்த மந்தத்தன்மை குறைந்து வியாபாரம் நல்லா ஒரு விருத்தி அடையக்கூடிய காலகட்டமாக அமையுது உங்களுக்கு. மற்றபடி உழைப்பு மேம்படும் நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நில நிறம். கும்பராசி பார்த்தா உங்களுக்கு வந்து மனசை தோன்றிய சில எண்ணங்களுக்கு ஒரு செயல்வடிவம் கொடுக்க போகிறீங்க. நீங்கள் வாழ்க்கை துணை வழியில் கொஞ்சம் ஒத்துழைப்பு ஏற்பட போகுது உங்களுக்கு. குழந்தைகளின் பொறுப்புகளை அறிந்து செயல்படக்கூடிய நபராக இருக்க போகிறீங்க. அதே மாதிரி உத்தியோக சில சூட்சுமங்களை புரிந்து கொள்ளக்கூடிய நபராக இருக்க போகிறீங்க. இதிலும் கொஞ்சம் புத்துணர்ச்சியோடு ஆர்வத்தோடு செயல்படக்கூடிய ஒரு நிலை இருக்கும் போது உங்களுக்கு இன்று உதவிகள் கிடைக்கும் நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம்.
மீனராசி என்பது பார்த்தா உங்களுக்கு என்று உங்கள் வருமானத்தை கொஞ்சம் மேம்படுத்திக் கொள்வதற்கான சில எண்ணங்கள் ஏற்பட போகுது. அந்த எண்ணத்தை நீங்கள் செயல்பட செயல்படுத்த கொடுக்க போகிறீங்க. நீங்கள் அக்கம் அக்கம் பக்கத்து வீட்டில் கொஞ்சம் ஆதரவாக இருக்க போகிறாங்க உங்களுக்கு. நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேறக்கூடிய காலகட்டமாக அமைப்போது உங்களுக்கு. இந்த கலை சார்ந்த பணிகளில் ஆர்வம் ஏற்படக்கூடிய நிலையும், கடினமான வேலைகளை சாதாரணமாக செஞ்சு முடிக்கக்கூடிய நிலையும் ஏற்பட போகுது உங்களுக்கு. அந்த உத்தியோக பணியில் கொஞ்சம் சூழ்நிலைக்கு ஏற்ப செயல்படுங்க. எண்ணியதை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய அற்புதமான ஒரு வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. மற்றபடி கொஞ்சம் அலைச்சல் நிறைந்த நாளாகவே அமைகிறது. கொஞ்சம் பார்த்துங்க. அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அனைத்து ராசி அன்பர்களுக்கும் இந்த ஒரு இனிய நாளாகும், ஒரு வெற்றி நாளாக அமைய ஆண்டு நினைக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.